பின்னாடி பாருங்க தங்கச்சி.
ஹாய் ஹாய்.
ஹாய்
பழைய பில்டிங் இதெல்லாம் வந்து கோட்ரஸ்.
படபடக்குது முன்னால.
இது வந்து கோஸ்ட் வீடியோ எடுக்கலாம். என்ன கணக்கா கோஸ்ட் வீடியோ பேரு போவோம்.
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க இருந்து ஒரு அந்தங்க பாருங்க, ரவுண்ட் பண்ணுங்க. அதாவது நாங்க உங்க கூட பேசதான் வந்திருக்கோம்.
கோஸ்ட் வீடியோ எடுக்கலாம்.
உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா எங்க தாராளமா எங்க கையை வந்து தொடலாம்.
ஆத்தா நீ பேச முன்னாடி போறது my sister, அது கூட போறது ஃபர்ஸ்ட் பாப்பா, அவங்க பாப்பா போகுது.
எங்க கையை வந்து தொடுங்க. ஏய் நான் நிறைய ஏற்கனவே
பார்த்தாலே பயமா இருக்கிற மாதிரி ஒரு ஏரியா பத்தீங்களா?
பழம் கிடக்குல ஒன்று ரெண்டு.
ஏ சூப்பர்ல பத்தீங்களா? இழந்த பழம் அதுக்குள்ள மேல இதுல மரத்து ஃபுல்லா இருக்கனால மரத்தோட எங்க வீட்டுக்கு எங்க இருக்கு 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 ஒன் மினிட்.
பிடிக்கா
இதெல்லாம் இழந்த பழத்துக்காக என் பிள்ளையவே அடகு வைக்கிறாங்க.
எலோட்டு போயிருக்கீங்க பார்த்தேன்னு வச்சு கரும சார் புறக்கிட்டு நாய்களா இருக்கும் போல.
இழந்த பழத்தை பார்த்துட்டு பிள்ளைய கொடுத்துட்டாளுக. இப்படிதான் பண்ணுவாளுக இவளுக. பத்தியெல்லாம் இருந்தா இது அதெல்லாம் தொடக்கூடாது.
செம்மையா
இது இழந்த பழம். இந்த தெரியுதா குட்டி காயா? இதுதான் இழந்த பழம்.
இந்தாங்க புரிஞ்சுல.
இது காயா இருக்கு. பழமா இருந்துச்சுன்னு
இங்க ஒரு மாங்காயா
பழமா மாங்கால பழமா இருந்தா இந்த மாதிரி
மாங்காய் மரத்துல எதுவும் புறக்காம போங்க.
இந்த கலர்ல இருக்கும்.
போங்களா, மாங்காய் புறக்குங்களா, போங்களா, புறக்கலாம் போங்க.
ரொம்ப பழமா இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆரஞ்சா கொஞ்சம் ஷேடு தெரியுதான்னு தெரியல, அந்த கலர்ல இருக்கும்.
நான் காட்டுறேன். இங்க பாருங்க.
ஏ நிறைய கொடுங்களே. ஏ பிறக்குங்க. பழத்தை எடுத்து காமிப்போம், கொண்டாங்க.
உங்களை நினைக்கும் போது எனக்கு அப்படித்தானே வருது. இந்த பாருங்க பழம்.
இதான் பழம், இந்த கலர்ல இருக்கும். குடு.
இந்த
இந்த கலர் இந்த கலர்ல இருக்கா? இதுதான் பழம், இழந்த பழம்.
நான் உளி போடுறேன் பறக்குங்களா.
சின்ன வயசுல சாப்பிட்ருக்கேன். பட் இப்போ வந்து இந்த தான் சாப்பிடுவோம். அந்த ஏரியா பார்க்க வந்து கொஞ்சம் யாருமே இல்லை, அந்த காலத்தில் உள்ள இடம்.
நல்லப்பா தம்பி, நல்லா எனக்கு போவாங்க. இது வா, மாங்காய் பிடுங்க முடியுமா போறது.
இதில் நிறையா இருக்குல்ல, புடுங்குங்களே பிறக்குங்களே. நாங்கள் என்னால் புல்லு வச்சுக்கணும் எடுக்க முடியல.
என் பிள்ளை என்கிட்ட பிடிங்களே யாராச்சும் ஒரு.
இது வந்து மூக்கு செடி பழம்.
அந்த பழம் இருக்கு பாருங்க.
இது வந்து வியூ காட்டுறோம். இது வந்து கரும்பு மரத்தில் இருக்கும்.
இந்த இதுதான் பழம்.
இந்த இது வந்து பேர் எனக்கு சரியா தெரியல. பட் எங்க இதுல மூக்கு செல்லி பழம் அப்படி சொல்லுவோம்.
இதான் பழம். சாப்பிட சூப்பரா இருக்குங்க. சூப்பரா இருக்குங்க.
கருவை இருக்குங்கிட்டு வாத்தா.
எப்படி புடிச்சிருக்கு பாரு.
விடு விடு.
ராமச்சரி உன் மகளை பாரு, கருவையில புடிச்சுக்கிட்டு இருக்குது. ஐயோ, இவ வரமாட்டா போல.
இது மாமரம், மாமரம் கிடக்கு, மாங்காய் கிடக்கு, தெரியுதா? இது இழந்தக்காய். விட்டுட்டு வர மாட்டாளுன்னு நினைக்கிறேன் என்னைய.
ஐயோ, புடிச்சுக்கோ. ஐயோ, புடிச்சுக்கோ, விட்டுறா.
ஆ, இங்க வைய, இங்க வைய. சட்டை போய் ஆ, நல்லா பழுத்திருக்கு.
உச்சியா பாருங்க. வாங்க.
தெரியுமா? ஹாய் சொல்லுமா. அதுக்கப்புறம் ஒரு மாங்காய் கிடச்சி கீழே கிடந்துச்சு, கீழே விழுந்தது. நாங்களா பிடுங்க, அதுவா கீழே கிடந்துச்சு. மாமரம் தெரியுதா?